தமிழக அரசு துறைகளில் கிராம நிர்வாக அலுவலர் எனும் VAO மற்றும் இளநிலை உதவியாளர், தட்டச்சர் உட்பட பல்வேறு பதவிகளில் 6244 காலி இடங்களை நிரப்ப குரூப் 4 தேர்வு அரசு பணியாளர் தேர்வாணையமான TNPSC சார்பில் நடைபெற்றது. இதில் tamil மற்றும் கணித வினாக்கள் எளிதாக இருந்ததால் கட் ஆஃப் மதிப்பெண் உயரும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. 1.5 மாத கோடை விடுமுறை முடிந்து இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டன. முதல் நாளில் மாணவர்களுக்கு உளவியல் கவுன்சிலிங் வழங்க பள்ளிகள் ஏற்பாடு செய்துள்ளன. அண்ணா பல்கலைக்கழக இணைப்பில் உள்ள 450க்கும் மேற்பட்ட என்ஜினியரிங் கல்லூரிகளில் BE, BTech படிப்புகளில் மாணவர் சேர்க்கைக்கு ஆன்லைன் கவுன்சிலிங் நடத்தப்படுகிறது. இதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு மே 6ஆம் தேதி முதல் ஜூன் 6ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதில் 2.49 லட்சம் பேர் விண்ணப்பத்தை பதிவு செய்திருந்தனர். 2.06 லட்சம் பேர் கட்டணம் செலுத்தியுள்ளனர். இந்நிலையில் ஏற்கனவே வழங்கப்பட்ட கால அவகாசத்தில் விண்ணப்பிக்க தவறியவர்களுக்கு 2 நாட்கள் விண்ணப்ப பதிவு செய்ய சலுகை வழங்கப்பட்டுள்ளது. இன்றும் நாளையும் www.tneaonline.org என்ற இணையதளத்தில் விண்ணப்பங்களை பதிவு செய்து சான்றிதழ்களை பதிவேற்றலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளி ஆசிரியர்களின் வேலை நாட்கள் 217 இருந்து 220 அதிகரிக்கப்பட்டுள்ளது. காலாண்டு தேர்வு விடுமுறை 4 நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளது. புதிய கல்வி ஆண்டிற்கான வேலை நாட்கள், பள்ளி விடுமுறை நாட்கள் குறித்த உத்தேச அட்டவணையை பள்ளி கல்வி இயக்குநரகம் வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஆசிரியர்களுக்கு 217 வேலை நாட்கள் நிர்ணயிக்கப்பட்டன. இந்த ஆண்டு 3 நாட்கள் அதிகரித்து 220 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. காலாண்டு தேர்வு விடுமுறை கடந்த ஆண்டு 7 நாட்களாக இருந்தது. இந்த ஆண்டு 3 நாட்கள் குறைக்கப்பட்டுள்ளது. அரசு பேருந்துகளில் 6 ஆண்டுகளை கடந்தவற்றை மாற்ற வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கடந்த ஓராண்டாக அரசு பேருந்துகள் பழுதடைந்து நிற்பதும் விபத்துக்கு உள்ளாவதும் அதிகரித்து வருகிறது. சென்னை பஸ்ஸில் ஓட்டை ஏற்பட்டு பயணி சாலையில் விழுந்து காயமடைந்தார். திருச்சியில் பஸ் இருக்கை கழன்று கண்டக்டர் தூக்கி வீசப்பட்டார். மயிலாடுதுறை உள்ளிட்ட பல இடங்களில் டயர் தனியாக கழன்று ஓடின. பஸ் கூரை தனியாக கழன்று காற்றில் பறந்தது. அரசு போக்குவரத்து கழகங்களில் உள்ள 20,926 பஸ்களில் 1,500 பஸ்கள் 15 ஆண்டுகளுக்கு மேலாக இயக்கப்பட்டு வருகின்றன. திமுக ஆட்சிக்கு வந்தபின் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில்தான் புதிய பஸ்கள் வாங்கப்படுகின்றன. அரசு பஸ்களில் 14,459 பஸ்கள் பழுதடைந்துள்ளது என்று கண்டறியப்பட்டுள்ளது. அவற்றை மே 6ஆம் தேதிக்குள் சரி செய்யப்பட்டு விட்டதாக அரசு போக்குவரத்து கழகங்கள் அறிவித்திருந்தன. ஆனால் ஒன்று கூட முழுமையாக பழுது நீக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை.
இதற்கு ஒரு உதாரணம், நேற்று முன்தினம் ஒரே நாளில் தஞ்சாவூரில் 2 பஸ்களின் அச்சு முறிந்து நடுவழியில் நின்றுள்ளன. எனவே 6 ஆண்டுகளை கடந்தவற்றை மாற்றி புதிய பஸ்கள் வாங்க வேண்டும், பழையவற்றை முறையாக பராமரிக்க வேண்டும், உதிரிபாகங்கள் வாங்க நிதி ஒதுக்க வேண்டும் என்றும் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். நடப்பாண்டு நீட் தேர்வு மே 5ஆம் தேதி நடைபெற்றது. நாடு முழுவதும் 24 லட்சம் பேர், தமிழகத்தில் 1.5 லட்சம் பேர் தேர்வு எழுதினர். தேர்வு முடிவுகள் ஜூன் 14ஆம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் முன்னறிவிப்பின்றி நாடாளுமன்ற தேர்வு முடிவு வெளியான 4ஆம் தேதி இரவோடு இரவாக வெளியிடப்பட்டது. 10 நாட்கள் முன்பே முடிவு வெளியானதால் மருத்துவக் கல்லூரியில் சேர்வதற்கான விண்ணப்பம், கவுன்சிலிங் எப்போது என்பது குறித்த ஐயப்பாடுகள் மருத்துவ கனவுடன் காத்திருக்கும் மாணவ மாணவியர் மத்தியில் எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. முரண்பாடான கூட்டணியால் மத்தியில் பாஜக ஆட்சி 5 ஆண்டுகள் தொடராது. தமிழகத்தில் 2026 சட்டசபை தேர்தலுக்குள் பாஜக காணாமல் போய்விடும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் EVKS Elangovan MLA தெரிவித்துள்ளார். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாணவர்களுக்கு 2 கட்டங்களாக ஊக்கத்தொகையினை நடிகர் விஜய் வழங்குகிறார். அதன்படி முதல் கட்டமாக ஜூன் 28ஆம் தேதி கோவை, ஈரோடு, மதுரை உள்ளிட்ட 21 மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கும், இரண்டாம் கட்டமாக ஜூலை 3ஆம் தேதி சென்னை உள்ளிட்ட 19 மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கும் ஊக்கத்தொகையினை வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நீட் தேர்வில் முறைகேடு நடந்திருப்பதால் அது தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்க தமிழக அரசு ஆலோசித்து வருவதாக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். நீட் தேர்வில் இந்த ஆண்டு முறைகேடு நடந்துள்ளது. நீட் தேர்வில் குழப்பம் இருப்பதால் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க தமிழக அரசு ஆலோசித்து வருகிறது என்றும் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடியின் புதிய அமைச்சரவையில் முன்னாள் மத்திய அமைச்சர்கள் பலர் இடம்பெறவில்லை. மூன்றாவது முறை நாட்டின் பிரதமராக நேற்று பிரதமர் மோடி பதவியேற்றுக் கொண்டார். அவருடன் 71 அமைச்சர்களும் பதவியேற்றனர். டெல்லி ராஷ்டிரபதி பவனில் நடந்த நிகழ்ச்சியில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு மோடி உட்பட அனைவருக்கும் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்நிலையில் சென்ற அமைச்சரவையில் இடம்பெற்ற முக்கிய தலைவர்கள் இந்த முறையில் அமைச்சரவையில் இடம்பெறவில்லை. 30க்கும் அதிகமான முன்னாள் அமைச்சர்கள் மோடியின் புதிய அமைச்சரவையில் இடம்பெறவில்லை. ஸ்மிருதி இரானி, அனுராக் தாக்கூர், ராஜீவ் சந்திரசேகர், அர்ஜுன் முண்டா, நாராயண் ராணே, மீனாட்சி லேகி, VK Singh உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் இம்முறை அமைச்சரவையில் இல்லை. புதியவர்களுக்கு வாய்ப்பளித்ததால் ஜனநாயகம் காக்கப்பட்டுள்ளதாக பாஜக தலைவர்கள் தெரிவித்துள்ளனர்.